வந்து சொல்லியிருக்காரு, என்னை ஏறாத நிலைமை மேல் ஏற்றியது தயவு ஒண்ணுதான் அப்படின்னு சொன்னாரு. அந்த தயவா இருந்தா என்ன மாற்றம் நடக்கும், ஒரு உடல்ல அந்த மாற்றத்தை காட்டி ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தினார். அந்த மாற்றம் நம்ம எல்லாருக்குமே நடக்குமானா நம்ம எல்லாருக்குமே நடக்கும். ஏன்னா அவரும் மாநில தேகம் தான் எடுத்தாரு, நம்மளும் மாநில தேகம் தான் இருக்கும். நம்மளுக்கு அந்த மாற்றம் நடக்கும்ன்றதை நம்ம 100% நம்பணும் முதல்ல. ஏன்னா நம்பிக்கை ரொம்ப அவசியம். ஏன்னா நம்புன்ற நம்பிக்கைன்றதான் கடவுள் தன்மையா இருக்குது. அப்ப நம்பணும்ன்றது வந்து நம்ம கருணையை செய்யும்போது நம்பிக்கை அதிகமா வரும் நம்ம கிட்ட. ஏன்னா கருணை இல்லாதப்ப நம்ம நம்பிக்கை வருது கஷ்டம். ஏன்னா கருணையும் நம்பிக்கையும் ஒண்ணுதான், கடவுளுன்ற தன்மை ஒண்ணுதான். இப்ப நம்ம கருணையா இருக்கும்போது நம்ம உடல்ல எவ்வளவு பெரிய மாற்றம் நடக்கும்னு நான் ஒண்ணு உணர்ந்திருக்கிறேன். இப்போ நான் ஒரு வாட்டி பாத்தீங்கன்னா இப்ப ரீசெண்ட்ல வந்து ஒரு இடத்துல பேச என்ன கூப்பிட்டு இருந்தாங்க, ஒரு முதியோர் இல்லத்துக்கு போயிருந்தேன் நான். அவங்க கூப்பிடும் போது முதியோர் இல்லம்னு சொல்லி கூப்பிட்டாங்க என்ன. சரி நான் அந்த இடத்துக்கு நான் போனேன். இப்ப நாங்க போயிட்டு அங்க ஸ்பீச் பேசும்போது தான் தெரிஞ்சு அவங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா குஷ்டரோகம் எல்லாருக்குமே கிட்டத்தட்ட 200 பேர் இருக்கிறாங்க. 200 பேருக்குமே விரல கால்ல விரல் இல்ல, கையில விரல் இல்ல. கிட்டத்தட்ட ஒரு 150 பேர் பெண்கள், ஒரு 50 பேர் மட்டும். அந்த நிகழ்வு பார்த்தோம்னா, ஏன்னா இப்ப நம்ம இப்ப இருக்கிற அந்த நோய் இல்ல, மேக்சிமம் எல்லாத்தையும் ட்ரீட்மெண்ட் பண்ணி மருந்து கொடுத்துட்டாங்க. ஆனா இது பழைய தன்மையில அப்படியே இருந்தாங்க. அந்த வயசு எல்லாரும் பாத்தீங்கன்னா ஒரு 50 60 வயசு 70 வயசுக்குள்ள மனிதர்கள் தான் இருக்கிறாங்க. அதை பார்க்கும்போது எல்லாம் ஏத்துக்க முடியும். அங்க போகும்போது உடம்புலாம் ஒரே வலி, ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரி அந்த நிகழ்வுல நான் அங்க பேசி அங்க அவங்க கூட வந்து நான் கருணையை பத்தி பேசினேன். நீங்க எல்லாரும் கடவுளா இருக்கிறீங்கன்னு நான் பேசுனேன். அவங்க பேசும்போது அங்க வந்து ஒரு டவுட் போட்டு கேட்டாங்க, நீங்க என்ன அவங்ககிட்ட கேட்டீங்க, ஏதாவது கேளுங்க ஐயா கேட்டாங்க. அவங்க அந்த இருந்த உங்க முதிர்கிட்ட கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க, இது வரைக்கும் இங்க வந்து எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா உடை கொடுத்துருக்காங்க, உணவு கொடுத்துருக்காங்க, ரொம்ப மகிழ்ச்சி படுத்துக்கிறாங்க. இந்த மாதிரி யாரும் வந்து நாங்க பேச கேட்டது இல்ல. இதுக்கப்புறம் நாங்க எதுவும் கேட்கறது எங்கிட்ட வார்த்தையும் இல்ல. நாங்க எல்லாரும் அதுவா இருக்குன்ற ஒரு அறிவு எங்ககிட்ட புரிஞ்சிருக்கு. ஏன்னா நாங்க இந்த இவ்வளவு நோயை நாங்க அனுபவிக்கிறோம். இந்த நோயை அனுபவிக்கிறதுக்கு என்ன காரணம் எங்களுக்கு தெரியல. ஆனா நாங்க அதை அனுபவிச்சிருக்கிறோம். ஆனா இந்த நோய்க்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன நடக்கும்னு எங்க வரைக்கும் எங்களுக்கு தெரியல. ஆனா இந்த வார்த்தை நீங்க சொல்லும் போது நடக்குதும் நடக்கலையோ இந்த ஒரு வார்த்தை நாங்க காதலுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியா இருந்தது. நாங்களும் அந்த மரணம் இல்லாத பெருவாளுக்கு போவோம். ஆனா இங்க எல்லாரும் மரணம் இல்லாத பெருவாளுக்கு தான் போக முடியும். அதுல எந்த மாற்றம் வேண்டாம். இப்ப அந்த வார்த்தை அவங்க சொல்லும் போது சொன்னாங்க, இவ்வளவு நாங்க துன்பத்துல இருந்தோம், அந்த துன்பம் கூட எங்களுக்கு பெருசா தெரியல, ஒரு பெரிய சந்தோஷம் வந்து என்கிட்ட. அந்த ஸ்பீச்சை நாங்க பேசிட்டு நான் வீட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வாரம் எல்லா கார்ல வரல, கால் வரல, கை வரல எல்லாமே எனக்கு வலி. ஏன்னா வல்லார் போடுறாரு, பிற உயிர் போற துன்பத்தை நீ அடைந்து விளக்குக மகிழ்கன்னு போட்டிருப்பாரு. அந்த நிகழ்வு வந்து நான் ஜீவராசிட்ட உணவு கொடுக்கும் போது அந்த நான் சொல்ல ஏற்படுத்தி நான் பார்த்துருக்கிறேன். ஏன்னா ஜீவராசியா இருக்கும்போது அந்த வலி என்ன எல்லாம் ஓரளவு தான் உணர முடியும். ஆனா ஒரு மனிதனோட வலி ஒரு மனிதனால் உணர முடியும் இல்லையா? இப்ப அவங்களுக்கு கையில விரல் இல்ல, கால்ல விரல் இல்ல. அங்க போயிட்டு வந்த ஒரு வாரம் ஃபுல்லாமே கால் விரல் கை விரலாம் வலி. அப்ப அவங்க எல்லாரும் வலிக்கும் போல அந்த மாதிரி. ஏன்னா அந்த விரல் இருந்திருக்குது, இப்ப இல்ல. அப்ப மூளைக்கு அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் போயிருக்குது, அங்க விரல் இருக்குது, விரல் இருக்குது, பிளட் போய் லாஸ்ட்ல போய் திரும்பி வரணும். அப்ப ஒரு ஒரு வாட்டியும் போய் அங்க வரும்போது வலிக்கும் போல. அப்பதான் புரிஞ்சுது அப்ப அவங்களுக்குள்ள எவ்வளவு வலி இருக்கும்னு. அப்ப பிற உயிர் போற துன்பத்தை நம்மளால உணர முடியுமானா 100% உணர முடியுது. அப்ப அந்த உயிர் போற துன்பத்தை நம்மளால உணர முடியும்னா பிற உயிர் போற மகிழ்ச்சி நம்மளால உணர முடியும். புரியுதுங்களா? இப்ப பிற உயிர் போற துன்பத்தை உணர்ற அளவுக்கு நம்ம கிட்ட அந்த உணர்வு நுட்பம் ஆகுதுன்னா அது கருணையில தான் முடியும். இப்ப நான் கருணை அதிகமானதுனால அவங்களுக்கு ஒரு வழி எனக்குள்ள உணர முடியுது.
இப்ப எல்லாம் சொல்றாங்கல்ல, நம்ம பசிக்கு நம்ம தான் சாப்பிடணும், அடுத்தவங்களுக்கு சாப்பிட்டா இப்படி பசி ஆரம்பிச்சாங்க. கருணை அதிகமானால் பிறர் பசியா இருக்க பசியை நீ ஆத்தணும்னு ஆசைப்பட்டாலே உன் பசி எடுக்காது உனக்கு. இதுதான் உண்மை. இப்ப அவங்களுக்குள்ள வர வழி எனக்கு எப்படி வந்துச்சு பாத்தீங்களா? இப்ப இந்த மாதிரியான ஒருத்தர் துன்பத்துல இருக்கிற போது அந்த துன்பத்தை நம்மளால எடுத்துக்க முடியும்னா பிறர் மகிழ்ச்சியை நம்மளால எடுத்துக்க முடியும். இது யாருனால முடியும்னா நீங்க இறைவன்ற ஒரு தன்மையை கூடும் போது அதீத அன்பு கருணை அதிகமாகும், இது எல்லாருனாலே முடியும். இப்ப இது நம்மளால முடியுது. இப்ப நீங்க இந்த கருணைன்ற செயலை நீங்க எல்லாம் டீப்பா செய்யும் போது இந்த மாதிரி மாற்றத்தை நம்ம எல்லாரும் உணரலாம். ஏன்னா இந்த மாற்றத்தை நம்ம உணர்ந்தா நம்மளுக்குள்ள உணர்வு தன்மை மேலோங்கும். அந்த உணர்வு தன்மைன்றது தான் இறை தன்மையா இருக்கும். அதுதான் கருணை அன்பா இருக்குது. இப்ப நம்ம எல்லாரும் கருணை அன்பை ரொம்ப டீப்பா செய்யணும். செஞ்சு இந்த எல்லாரும் இந்த பெரிய மாற்றத்தை நம்ம எல்லாரும் அடையணும். ஏன்னா இது அடையணுன்றதுதான் எல்லாரோட குறிக்கோள், இங்க இருக்கிற எல்லாரோட குறிக்கோள். ஏன்னா இங்க எல்லா உயிருமே துன்பத்துல வாடுது. அந்த துன்பத்தை விட்டு நீங்கணும்னா எல்லாரும் மரணம் இல்லாத பெருவாளுக்கு போகணும். மரணம் இல்லாத பெருவாளுக்கு நம்ம எல்லாரும் கருணையா இருக்கணும்ன்ற ஒரு எண்ணத்தை அதிகப்படுத்தணும். நம்மளால எந்த அளவுக்கு முடியுமோ செய்யணும். செஞ்சாலும் நம்மளால எவ்வளவுக்கு எவ்வளவு கற்பனையில இந்த பாவனையில நம்ம கருணையா இருக்க முடியும் அப்படின்ற ஒரு உணர்வை நம்ம கொண்டு வரணும். ஏன்னா நம்ம எல்லாருக்குள்ளயும் எப்படி அதை பண்ண முடியும் நம்மகிட்ட ஒரு சூழல் இருக்குது. ஏன்னா நம்ம ஒரு ஒரு வழியை நம்ம எல்லாரும் உணர்ந்துருக்கணும். அதே வழி பிறர் இருக்குன்றத நம்ம ஒரு வாட்டி ரியலைஸ் பண்ணும்போது நம்மள ஒரு பெரிய மாற்றம் வரும். அந்த மாற்றத்தை நம்ம எல்லாரும் உணர உணர பெரிய இந்த உடல் வந்து ஒரு பெரிய மாற்றத்துக்குள்ள கட்டாயம் போகும். ஆனா நம்ம கருணையா அன்பா இருக்கிறத நம்ம உயிர் மூச்சாக கொள்ளணும். அதை வந்து நம்ம செயலா செய்யும் போது செய்யலாம். செயல் இல்லாதப்ப நம்மகிட்ட அந்த கற்பனையிலையாவது அந்த பாவனையிலாவது அந்த சிந்தனை நம்மகிட்ட இருக்கும்போது நம்மளோட ஒரு பெரிய மாற்றம் வரும். சரிங்களா? வாய்ப்பு கொடுத்து நன்றி கூடி வரை நன்றி, வணக்கம்.